வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரம் என்று தனுசு ராசி நண்பர்களுக்கு சொன்னால் அது மிகையாகாது. குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருந்து சிரமங்களையும் கஷ்டங்களையும் உடல் உபாதைகளையும் கொடுத்தாரு. தேவையில்லாத கடன் சுமைகளையும் கொடுத்தாரு. அந்த சுமைகளிலிருந்து விலகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த வாரம் அமைந்திருப்பதனால குரு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அவருடைய சிறப்பான பார்வையால் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, உடலும் மனமும் தெளிவாக இருந்தால் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சாதகமான ஒரு அமைப்பில் அமையும் என்பதனால் உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். அதனால் குரு பார்க்க கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். அந்த வகையில் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்து, அதுவும் நாளுக்குடைய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. அதே போல் தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகள் காத்திருக்கின்றன. அதே போல் ஏழில் அமரக்கூடிய குரு பகவான் இப்போது உங்களுக்கு சுப செய்திகள், சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் இது போன்ற அமைப்புகளில் கலந்து கொள்ள வைப்பார். நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும் அப்படின்ற எண்ணத்தை உடைய தனுசு ராசி நண்பர்களே, இவர் ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்வை செய்கிறார். மூத்தவர் வகையில் அனுகூலமும் மற்றும் லாபகரமான அமைப்புகளும் மனதில் நீண்ட நாள் இருந்த ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட போகிறது. உங்களுடைய இரண்டாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து உங்களுடைய எட்டாம் இடமான கடகத்தை இங்கே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாயை சந்திரன் பார்ப்பதனால சந்திர மங்கள யோகம் என்ற யோகம் இப்போது குடும்பம் ரீதியில் இருந்து வந்த சில கஷ்டங்கள் விலகி இப்போது குடும்பத்தில் ஒற்றுமையும் குடும்ப காரியங்களில் விசேஷங்களும் செவ்வாய் உங்களுடைய இரண்டாம் இடத்தை நீச்ச செவ்வாய் பார்த்ததனால வார்த்தைகள் ரீதியிலும் சில மனக்கவலைகளை அனுபவித்திருப்பீர்கள். அந்த அமைப்புகள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் இருக்காது.
திடீர் வரவுகளால் உங்களுக்கு பணம் பூர்த்தி தேவைகள் நிறைவேறும். அடுத்ததாக குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமைகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் நான்காம் இடத்தில் சனி ராகு இணைவு பெற்று உங்களுடைய குடும்ப ரீதியில் சொத்துக்கள் வகையில் சில கஷ்டங்களை அனுபவித்தீர்கள். அந்த அமைப்புகள் விலகி இப்போது ராகு மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு இருப்பதனால் உங்களுடைய பொன்னான காலமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. காலமே உங்களுக்கு புதிய ஒரு விஷயத்தை துவங்கி வைக்கும். அதன் மூலயமாக லாபகரமான அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். இந்த ராகுவ குரு பார்ப்பது வெகு சிறப்பு. உங்களுடைய இளையவர்கள் மூலயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போது கடவுள் உங்களுக்கு படைத்து தரார். அடுத்ததாக இவருடைய சிறப்பான ஏழாம் இடத்தில் இங்கே குரு அமர்வது என்பது, ஏழில் குரு அமர்வது எதிர்த்தன்மையான வீடாக இருந்தாலும் கூட உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் புதன் அமர்ந்திருப்பதும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக கேது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியார். இது ஒரு சாதகமான அமைப்பு இல்லைனாலும் கூட உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் மூலயமாக தந்தையினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்தில் இருந்த சூரியன் ஆறாம் இடத்திற்கு செல்வது என்பதனால் எதிரிகளை எளிதாக வெல்லக்கூடிய ஒரு அமைப்பும், வேலைகளில் இருந்து வந்த சுமைகள் குறைந்து வேலைகளிலும் நல்ல ஒரு அமைப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.